ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சொதி குழம்பு. ஸோ சொதி குழம்பு அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பாலில் செய்கிறது. ஸோ அதுக்கு என்னென்னலாம் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் மசாலா இதுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் என்ன சீரகம், வெள்ளைப்பூடு, தேங்காய், வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது மட்டும் தான் நாங்கள் வரப்பு சேர்ப்போம். நம்ம இதில் வத்தப்பொடி சேர்க்க மாட்டோம். அதனால் மசாலாவோடையே நம்ம மிளகாவை அரைச்சி வச்சாச்சு. அப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்துக்கு பாசிப்பருப்பு. ஏன்னா சொதி குழம்பு அப்படிங்கும் போது அதில் கொஞ்சோட பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நிறைய காய்கறிகள் சேர்ப்போம். முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, வெங்காயம். இதுலேயும் குழம்புல வந்து ரெண்டு பச்சை மிளகாவை கீறி போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெங்காயம், இது எல்லாமே வந்து நம்ம டேரெக்டாக குழம்புல போடுறது. இது போக நம்ம தேங்காயை அரைச்சி தேங்காய் பால் எடுப்போம். இதுக்கு வந்து நான் முழுசாக ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். வாங்க சொதி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த தேங்காய் எடுத்து வச்ச ஒரு தேங்காயை நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுக்கிறேன் பார்த்துக்கோங்க. ஸோ தேங்காய் பால் அரிப்பு வச்சு நான் தேங்காய் பால் எடுக்கிறேன். இந்த தேங்காய் பால் வந்து மொதல் தண்ணியில் வச்ச தேங்காய் பால். ஸோ இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. நம்ம ரெண்டாவது தண்ணி ஊற்றி இந்த பார்த்திங்களா இப்படி சக்கை வந்துருங்களா, இதை வந்து திருப்பி நீங்கள் ஒரு தடவை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த இதில் எடுக்கிற தேங்காய் பாலை தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு கூட்டுவோம். ஸோ இதையும் நல்லா அரைச்சி நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்து தண்ணியை தேங்காய் பால் தண்ணியை எடுத்துக்கோங்க. இது ரெண்டாவது தண்ணி. ஸோ இதில் வந்து கொஞ்சம் திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து புழிஞ்சதில் வந்து நல்லா தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக இருக்கும். அதை நீங்கள் செப்பரேட்டாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதை வந்து நம்ம கடைசியில் தான் ஊற்றுவோம், ஃபஸ்ட்டே ஊற்ற மாட்டோம். இது இந்த செகண்டாக எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணியை வந்து இதில் தான் நம்ம வந்து குழம்பு இப்போ கூட்ட போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பை நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்ச காய்கறிகள் முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அப்புறம் நம்ம ரெண்டு மிளகா, வெங்காயம். ஸோ இதை எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அந்த தேங்காய் பால், அதாவது ரெண்டாவது எடுத்த ரெண்டாவது தண்ணி தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும். அந்த தேங்காய் பாலில் தான் குழம்பு குழம்பு வைக்க போகிறோம். ஸோ இந்த காய்கறிகளோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அந்த தேங்காய் பாலை ஊற்றி நம்ம ஸ்டவ்வில் வச்சிட வேண்டியதுதான். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜரு. பார்த்துக்கோங்க என்னென்ன க காய்கறிலாம் போட்டிருக்குன்னு. இது ரெண்டாவது தண்ணி எடுத்த தேங்காய் பால் தண்ணி. ஸோ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு இதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், ஸோ அந்த எந்த எந்த ஒரு மிளகா வத்தல், மிளகாத்தூள் அந்த எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம். இது பச்சை மிளகா மட்டும் தான் சேர்ப்போம். அப்புறம் நெக்ஸ்ட்டு மறந்துட்டேன் பார்த்தீங்களா, இது தேங்காய் மசாலா. இந்த தேங்காய் மசாலாவில் நம்ம ஒரே ஒரு மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்றும் இல்லை, தேங்காய் மசாலா தேங்காய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், சீரகம் ப்ளஸ் ஒரு மிளகா, அது மட்டும் தான் நம்ம உரப்புக்கு சேர்ப்போம். ஆக்சுவலாக சொதி குழம்பு வந்து உரப்பாக இருக்காது, கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். அதுக்காக தான் பாசிப்பருப்பு போட்டு நம்ம குழம்பு வைக்கிறோம். கொஞ்சம் உரப்பு வேணும், காரம் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து கூட ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வத்தப்பொடி சேர்க்கவே கூடாது. வத்தப்பொடி சேர்த்தா குழம்பு வந்து வேறு மாதிரி ஆயிரும், டோட்டலாகவே வேறு மாதிரி ஆயிரும். மிளகா மட்டும் தான் சேர்க்கணும். அப்புறம் இப்போ வந்து தேங்காய் பால் தான் ஊற்றிருக்கு. இந்த எடுத்து வச்ச தேங்காய் பால் ஃபுல்லாக ஊற்றிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. லைட்டாகவும் மஞ்சத்தூள் வந்து எதுக்குன்னா நம்ம கிருமி நாசினி, ஸோ காய்கறிகளில் இருக்கிற எதுவும் நமக்கு அஃபெக்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கு. நீங்கள் வேறு எந்த லைட்டாக தூ சேர்த்தா போதும். ஆக்சுவலாக சொதி குழம்பு வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும், ஒயிட்டாக தான் இருக்கணும், அதுதான் சொதி குழம்பு. ஏன்னா தேங்காய் பாலில் ஃபுல்லாக தேங்காய் பால்லே செய்கிறதுனால தான் அது வந்து சொதி குழம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்து அடுப்பில் வச்சாச்சு பார்த்தீங்களா. ஸோ இது வந்து கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்து வரதுக்கு கொஞ்சம் நான் மூடி போட்டுருவோம். மூடி போட்டு கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சாச்சு பாருங்கள், கொதிச்சு வருது பார்த்தீங்களா. எதுக்காக நம்ம வந்து ரெண்டாவது தண்ணி யூஸ் பண்ணுறோம், தேங்காய் பால் தண்ணி ரெண்டாவது தண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, மொதல் தண்ணி வந்து ரொம்ப திக்காக இருக்கும்போது தெர தெரையாக வந்துடக்கூடாது. அதனால தான் ரெண்டாவது தண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க வச்சு காயை வந்து அதிலே வேக வச்சு, வேக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போடுங்க. ஃபஸ்ட்டே உப்பு போடக்கூடாது. ஃபஸ்ட்டே உப்பு போட்டிங்கனாலும் அந்த தெர தெரையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. சைடில் வந்து ஒரு லெமன் ஒரு லெமன் புழிஞ்சிக்கோங்க. ஒரு ஃபுல் லெமன் புழிஞ்சிக்கோங்க. ஏன்னா அந்த புளிப்பு கொஞ்சம் தே தேவை. அதுக்காக புளியை கரைச்சி ஊற்றக்கூடாது. நம்ம நார்மலாக வைக்கிற குழம்புக்கு போடுற வத்தப்பொடியோ குழம்பு மிளகாய்த்தூளோ இல்லை புளி கரைச்சி ஊற்றுறதோ அந்த எதுவுமே இதுக்கு கிடையாது. டோட்டலாக இது டிஃப்ரெண்ட்டு. வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் சேர்க்கணும். புளிக்கிறது கொஞ்சம் லைட்டாக புளிக்கிறதுக்கு ஒரு லெமன் ஃபுல்லாக புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உரப்பு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படிங்கிறதுக்காக இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்தா ரொம்ப வாசம். கண்டிப்பாக சொதி குழம்பு இஞ்சி கண்டிப்பாக சேர்க்கணும். இஞ்சி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து எப்படின்னா இஞ்சியும் சாறு எடுத்து தான் ஊற்றணும். இஞ்சி அப்படியே கரை அரைச்சி ஊற்றக்கூடாது. சாறு எடுத்து அதை கொஞ்ச நேரம் வச்சு அது அந்த சாறில் இருக்கிற அந்த ஒயிட் கலரில் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அதெல்லாம் கீழே இறங்குனதுக்கப்புறம் மேலே இருக்கிற தண்ணியை மட்டும் அதில் ஊற்றணும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இஞ்சி இவ்வளோ இடித்தா போதும். இதை ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து புழிஞ்சி எடுத்து வச்சுட்டா அதுதான் இஞ்சி சாறுங்க.
ஏன்னா நம்ம இடிச்சாச்சு பார்த்தீங்களா, இதுலேயே நம்ம ஜூஸி கன்சிஸ்டன்சி வரும். அந்த ஜூஸியோட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா ம கரைச்சி வச்சுட்டு அதை வந்து நம்ம வடிகட்டியில் நல்லா வடித்து அதான் இருத்து எடுத்துட்டோன்னா அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சொல்கிறேன், இஞ்சி இஞ்சியை பொறுத்த மட்டும் இஞ்சி சாறு எடுக்கும் போது அதை வந்து தனியாக கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும் தண்ணியை. அந்த தண்ணி வந்து அந்த பார்த்திங்களா இப்போ இந்த கலரில் இருக்குல்ல, இது வந்து வ வடித்து கொஞ்சம் நேரம் கழித்து எடுக்கும் போது பாருங்கள், மேலே தண்ணி லிக்யூடாக தண்ணி தண்ணி ஃபார்மேட்டில் இருக்கும், கீழே வந்து ஒயிட் கலரில் அப்படியே படிஞ்சிருக்கும். அந்த ஒயிட் கலர் வந்து நமக்கு யூஸ் பண்ணக்கூடாது, அது ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. ஸோ அதையும் எடுத்து கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. இங்கே சைடில் வந்து இப்போது நம்ம லெமனும் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கோம், இஞ்சியும் எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்கோம். தேவைக்காக மல்லி இலை கருவேப்பிலை போட்டிருக்கோம். இன்னொன்று ஒரு பாயிண்ட் இதில் சொல்கிறேன், இதில் கண்டிப்பாக நம்ம தால்சம் பண்ணி போட மாட்டோம். இதுவும் ஒரு இது. ஸோ அது சொன்னேன்ல, டோட்டலாகவே வந்து நம்ம நார்மலாக குழம்பு வைக்கிறதுக்கும் சொதி குழம்பும் டோட்டலாக வித்தியாசம், டோட்டலாக டிஃபராக இருக்கும். ஸோ இப்போ நல்லா கொதிச்சுட்டு நம்ம உப்பு போட்டு திருப்பி நம்ம வேக வச்சோம் பார்த்திங்களா. இப்போ அந்த உப்பு வந்து காயில் பிடிச்சிருக்கும். நம்ம மொதல் தண்ணி வந்து நம்ம ஊற்றலை, அதை தனியாக செப்ரேட் பண்ணி வச்சுருக்கோம். இது ரெண்டாவது தண்ணி கொதித்த தண்ணி பார்த்திங்களா, ரெண்டாவது எடுத்தோம்ல அந்த தண்ணியில் தான் நம்ம குழம்பு கொ கூட்டி கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு காய் வந்து நான் காய் வெந்த உடனே பாருங்கள் குழம்பு நல்லா நிறைய வந்த மாதிரி இருக்குது. ஏன்னா காய் வேக வேக சுருங்கிரும் பார்த்திங்களா, சுருங்கி இந்தா கொதிச்சு வந்திருக்கு. இப்போது நம்ம மொதல் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தியா, எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்திங்களா. இந்த பால் தேங்காய் பால், இந்த பாலை தான் நம்ம ஊற்றுறோம். அது கடைசியில் தான் ஊற்றுறோம். ஏன்னா குழம்பு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நீங்கள் அந்த திக்காக இருக்கிற தேங்காய் பால் மொத மொதல் எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த தேங்காய் பாலை நல்லா ஊற்றி அது வந்து கொ கொதிக்கிற அடங்கிரும்ல. ஸோ அதான் அப்படி லைட் எப்படி இருக்குது பார்த்திங்களா, ஒயிட்டாக. ஸோ நம்ம வந்து சொதி குழம்பு அப்படின்னாலே ஒயிட் கலரில் இருக்கிறது தான். இப்போ லைட்டாக ஒன்று ரெண்டு கொதி வந்த உடனேவே நீங்கள் என்ன செய்யணும்னா லெமனு லெமன் எடுத்து ஊற்றிடணும். அடுத்து இஞ்சி சாறு எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான். இஞ்சி சாறும் வந்து நீங்கள் மேல்டாக்கில் ஊற்றுங்க, அடியில் இருக்கிற அந்த ஒயிட் வந்து அது ஊற்றக்கூடாது, அதை ஊற்றிடாதீங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நம்ம கருவேப்பிலையும் மல்லி இலையும் தூவிட்டு இறக்கிற வேண்டியதான். இதில் பெருசாக தாளித்து ஊற்ற மாட்டோம், வத்தப்பொடி ம சேர்க்க மாட்டோம், ம மஞ்சத்தூள் சேர்ப்போம், தேங்காய் மசாலா சேர்ப்போம். ஆனால் வத்தப்பொடியோ குழம்பு மிளகாய் தூளோ அந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவும் சேர்க்க மாட்டோம், புளி சேர்க்க மாட்டோம், தாளித்து ஊற்ற மாட்டோம். ஸோ நார்மலாக வைக்கிற குழம்புக்குள்ளே எதுவுமே இது கிடையாது. இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. இதை சாப்பிட்டு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டு. நல்லா ஹெல்த்துக்கும் நல்லதுங்க. தேங்காய்ங்கிறது வந்து சில பேர் தான் வந்து கொழுப்பு கொழுப்புங்காங்க, இதில் நல்ல கொழுப்பு தான் இருக்குது. நீங்கள் வேணாலும் டாக்டர்கிட்ட வேணால் கன்சல்ட் பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற வந்து கொழுப்பு சத்து வந்து குட் ஃபேட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
சொதி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதுக்கு தொட்டுக்க என்ன வச்சு சாப்பிடணும் அப்படின்னா சிப்ஸு தாங்க. சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, இஞ்சி துவையல், இதை வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக தேங்காய் பால் தான், நம்ம வெறும் தண்ணி எதுவுமே ஊற்றலை, தேங்காய் பால் தான். தேங்காய் பாலில் எடுத்திருக்க சொதி குழம்பு. ஸோ இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப லைட்டாக இருக்குது, காரம் இருக்காது அப்படின்லாம் இல்லை. நீங்கள் வந்து இந்த குழம்புக்கு சாதம் வந்து நல்லா குழைவாக வடித்து வச்சு அதில் நிறைய ஊற்றி ஊற்றி பிசைஞ்சி நல்ல இஞ்சி துவையல் காட்டமாக இஞ்சி துவையல் வச்சு உருளைக்கிழங்கு சிப்ஸு வீட்டிலே செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரவீன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அவன் டிஃபன் பாக்ஸுக்கு அடிக்கடி வந்து எனக்கு சொதி குழம்பு வச்சு தாம்மா, சொதி குழம்பு வச்சு தாம்மான்னு தான் கேட்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.